வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel. குழந்தைங்களுக்கு போடுற தடுப்பூசி சம்பந்தமா வேக்சினேஷன் பத்தி நிறைய பேரண்ட்ஸ்க்கு நிறைய சந்தேகம் இருக்கு. இந்த வேக்சினேஷன் சம்பந்தமா டீட்டெயில்டாக நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பட் நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு போடுற தடுப்பூசி டிலே ஆயிருச்சு, தாமதம் ஆயிருச்சுன்னா ஏதாவது பிரச்சனையா? Vaccine ஒரு ஒரு மாசம் டிலே ஆயிருச்சு, ரெண்டு மாசம் டிலே ஆயிருச்சு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட வேண்டிய Vaccine விட்டு போயிருச்சு, இந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட கூப்பிட்டு Vaccine சம்பந்தமா டவுட் கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பேரண்ட்ஸ்க்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். காரணம் என்னன்னா, ஒரு சில தடுப்பூசிகள் லேட்டாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஆபத்தில் போயும் கூட முடியலாம். ஒரு ஏஜ் லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த வேக்சின்ஸ் எல்லாம் போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குழந்தைங்களுக்கு தடுப்பூசி டிலே ஆயிடுச்சு, ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒரு மாதம், ஈவன் ரெண்டு மூணு மாதம் அந்த மாதிரி டிலே ஆயிடுச்சுனாலும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்காக தான் கேட்சப் வேக்சினேஷன் ஷெட்யூல் அப்படின்னு ஐஏபி ரெக்கமெண்டேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த கேட்சப் வேக்சினேஷன் ஷெட்யூலோடைய இமேஜ். ஒரு குழந்தை பிறக்கிறாங்கன்னா பிசிஜி, ஓபிவி, ஹெப்படைட்டிஸ் பி இமீடியட்டாக போட்டுருவாங்க. அதை தொடர்ந்து ஒன்றரை மாதம், ரெண்டரை மாதம், மூன்றரை மாசத்துல தடுப்பூசிகள் போடுவாங்க. இப்போ இது எல்லாமே மிஸ் ஆயிருச்சுன்னா கூட, ஒரு டோஸ் கூட நீங்கள் போடலைன்னா கூட அஞ்சு வயசு வரைக்கும் தாராளமாக குழந்தைங்களுக்கு இந்த மிஸ் ஆன வேக்சின்ஸ் போடலாம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை மாசத்துல போடுறதுல Rotavirus Vaccine அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த Vaccine வாய் வழியே டிராப்ஸாக கொடுப்பாங்க. இந்த Vaccine மட்டும் ஃபர்ஸ்ட் டோஸு நாலு மாசத்துக்குள்ள கொடுத்துடணும். கடைசி டோஸு எட்டு மாசத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிடணும். பை சான்ஸ் மொதல் டோஸ் கொடுக்கறது நாலு மாசத்துக்கு மேலே டிலே ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த Vaccine கொடுக்கக்கூடாது. மூணு டோஸ் இந்த வேக்சின்ல வரும். ரெண்டு டோஸ் போட்டாச்சு, மூணாவது டோஸ் டிலே ஆயிருச்சு, எட்டு மாசத்தை கிராஸ் ஆயிருச்சுன்னா மூணாவது டோஸ் போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டா குழந்தைங்களுக்கு குடல் சம்பந்தமா தொந்தரவு வரும். சம்டைம்ஸ் ஆபத்தாக கூட போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன தொந்தரவு வரும் அப்படின்னா இன்டர்செப்ஷன் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வரும். அதை பத்தி நான் டீட்டெயில்டாக சொல்ல போறது இல்லை. அடுத்து பிரைவேட்ல சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்லாம் ஃப்ளூ ஊசி, டைஃபாய்டு ஊசி எல்லாம் போடுவாங்க. இதுல இந்த ஃப்ளூ ஊசி அஞ்சு வயசு வரைக்கும் போடலாம். இது ஆனுவல் டோஸ் தான், வருஷத்துக்கு ஒரு தடவை போடுறது. ஸோ ஒரு வருஷம் மிஸ் ஆனாலும் அடுத்த வருஷம் போட்டுக்கலாம். டைஃபாய்டு ஊசி பொறுத்த வரைக்கும் ரெக்கமெண்டேஷன்லாம் பெருசாக பிரச்சனையே கிடையாது. இது எந்த ஏஜ்ல வேணா போடலாம். ஈவன் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஆறு வயசு, ஏழு வயசு, பத்து வயசுல கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்பதாவது மாசத்துல போடுற எம்எம்ஆர் ஊசி, இல்லை கவர்மெண்ட்ல எம்ஆர் ஊசி போடுவாங்க. இதுவுமே இந்த ஏஜில் மிஸ் ஆயிருச்சுன்னா எப்போ வேணா போட்டுக்கலாம். ஈவன் நாலு வயசு, அஞ்சு வயசுல கூட போடலாம். பிரைவேட்ல போடுற one year vaccine hepatitis A வேக்சினுமே எந்த ஏஜ்ல வேணா போட்டுக்கலாம். ஈவன் குழந்தைங்க பெருசானதுக்கு அப்புறம் கூட போடலாம். ஸோ இதெல்லாம் மிஸ் ஆயிருச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். அடுத்து பதினஞ்சு மாசத்துல வேரிசெல்லா ஊசி வரும், சிக்கன் பாக்ஸ் ஊசி வரும். இதுவும் எந்த ஏஜ்ல வேணா போடலாம். கவர்மெண்ட்ல ஒன்றரை வயசுல, பிரைவேட்லயும் ஒன்றரை வயசுல போடுவாங்க. டிபிடியோட பூஸ்டர் டோஸ் போடுவாங்க.
இதுவுமே ஏற்கனவே இந்த ஒன்றரை ரெண்டரை மூன்றரை மாசத்துல போட்ட ஊசி தான். அதனால இது அஞ்சு வயசு வரைக்கும் தான் போடணும். அஞ்சு வயசுக்கு மேலே இந்த டிபிடியே கொஞ்சம் மாடிஃபைடு Vaccine இருக்கும், அது உங்க டாக்டர் கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அதை வேணா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சு வயசுல போடுற ஊசி நீங்க முடிஞ்ச அளவு கரெக்டாக போடுங்க. போட முடியலன்னா அந்த டைம்ல வர்ற எம்எம்ஆர் Vaccine, பிரைவேட் ஷெட்யூல் படி எம்எம்ஆர் Vaccine வரும், அது எந்த ஏஜ் வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த அஞ்சு வயசுல டிபிடி பூஸ்டர் செகண்ட் டோஸ் வரும். இதை போடுறது மட்டும் ஒரு ஆறு வயசு ஏழு வயசுக்குள்ள போட்டால் ஓகே. இல்லாட்டி ஏழு வயசுக்கு மேலெல்லாம் ஆயிடுச்சுன்னா அந்த டிபிடி ஊசி, முத்தடுப்பு ஊசியை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒரு Vaccine இருக்கு, அதை வேணா போட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஆக்சுவலாக நிறைய நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கலாம். பட் சிம்பிளாக நான் சொல்லணும்னா, ரோட்டா வைரஸ் ஊசி நாலு மாசத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. எட்டு மாசத்துக்கு மேலே அந்த ரோட்டா வைரஸ் வாயுவிலே கொடுக்குற வேக்சினேஷன் போடவே கூடாது. மீதி எல்லா வேக்சினுமே அஞ்சு வயசு வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். மூணு மாசத்துல போடுறது, ஆறு மாசத்துல போடுறது, ஒன்றரை வயசுல போடுறது எல்லாமே மிஸ் ஆயிருச்சுன்னா அஞ்சு வயசு வரைக்கும் உங்க குழந்தை இருக்காங்கன்னா தாராளமா போட்டுக்கலாம். அஞ்சு வயசுக்கு மேல ஆயிருச்சு அப்படின்னா ஒரு தடவை உங்க டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி ஷெட்யூல் சொல்லுவாங்க. ஃபைனலா பேரண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் இருக்கும், டாக்டர் இந்த மூணு ஊசி போடுறதுல ரெண்டு ஊசி போட்டுட்டோம், ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் போட்டோம், மூணாவது மாசம் மூன்றரை மாசத்துல போடுறது மட்டும் மிஸ் ஆயிருச்சு, லேட் ஆயிருச்சு, இப்போ குழந்தைக்கு எட்டு மாசம் ஆகுது ஒன்பது மாசம் ஆகுது, என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா அந்த மூன்றரை மாசத்துல போட வேண்டிய ஊசியை இந்த எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ்லயும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் விட்டு போன Vaccine ஒவ்வொன்றா நீங்க போட்டுட்டு ஷெட்யூலை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல ஒரு தோராயமான கைடு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பத்தி நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டாம். உங்க டாக்டர்கிட்ட போய் காமிச்சிங்க அப்படின்னா அவங்களே டீட்டெயிலாக Vaccine கார்டை பார்த்துட்டு எப்படி போடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடியா சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.